Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பனிரெண்டு ராசிக்கும் எந்த தசை யோகத்தை தரும், எந்த தசை அவயோக தசை, எந்த தசை மீடியமான ஒரு மிதமான பலனை தரும்னு பார்க்கலாம். எந்த தசை வரவே கூடாது வாழ்க்கையில, இந்த மாதிரி தசா புக்திகளை பத்தி பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பார்க்கலாம். ஜாதகம் எப்படி இருந்தாலும் நடக்கிற தசா புக்திகள் தான் நம்மளுடைய வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயிக்கின்றன. அதனால தசா புக்திகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் எந்த தசை நடந்தா அவங்களுக்கு முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரும், எந்த தசை வரவே கூடாது வாழ்க்கையில, எந்த தசை ஒரு மிதமான பலன்களை தரும்னு நாம பார்க்கலாம். முதல்ல மேசம். மேச ராசியில பிறந்தவங்க அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல பிறந்திருப்பாங்க. அஸ்வினி நட்சத்திரம் கேதுவோட நட்சத்திரம். மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரத்துல நாலு பாதம் இருக்கு. பரணி நட்சத்திரத்துல நாலு பாதம் இருக்கு. கார்த்திகை நட்சத்திரம் ஒரு பாதம் மட்டும் இருக்கு. மொத்தம் ஒன்பது பாதங்கள் ஒரு ராசியில இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்துல நாலு பாதங்கள் இருக்கு. ஒன்று, இரண்டு, மூன்று, நாலு. அஸ்வினி நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு முதல் தசை கேது தசையாக இருக்கும். என்ன தசை நடக்குதுன்னு கேட்பாங்க. அதாவது திசைன்னு சொல்லக்கூடாது, தசை. இது வந்து தசா புக்தி, இப்படிதான் சொல்லணும் நாம. அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு முதல் தசை பிறப்பிலேயே கேது தசை ஆரம்பமாகும். அதாவது கேது திசையோட ஆளுமை வருடம் ஏழு வருடங்கள். முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா ஒரு ஐந்தரை வருடங்களுக்கு மேல கேது தசை நடக்கும். இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு நாலு வருடங்களுக்கு மேல கேது தசை நடக்கும். மூன்றாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டு முதல் மூன்று வருடங்களுக்கு மேல கேது தசை நடக்கும். நாலாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு இரண்டு முதல் அதற்கு கீழே ஒரு வருடம் இரண்டு வருடம் கேது தசை நடக்கும். அடுத்தது சுக்கிர தசை ஆரம்பமாகும். சுக்கிர தசை இருபது வருடங்கள் நடக்கும். சுக்கிர தசையின் கால அளவு இருபது வருடங்கள். கேது தசை முடிஞ்சதும் அவங்களுக்கு சுக்கிர தசை ஆரம்பமாகும். சுக்கிர தசைக்கு அடுத்தது சூரிய தசை. சூரிய தசை ஆறு வருடங்கள். அடுத்ததா சந்திர தசை. சந்திர தசை பத்து வருடங்கள். செவ்வாய் தசை ஏழு வருடங்கள். அதற்கப்புறம் ராகு தசை. ராகு தசை பதினெட்டு வருடங்கள். இப்படியே போயிட்டு இருக்கோம். அடுத்த நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு முதல் தசை சுக்கிர தசையாக ஆரம்பிக்கும். முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு பதினைந்து வருடங்களுக்கு மேல சுக்கிர தசை நடக்கும். இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பத்து வருடங்களுக்கு மேல. ஏன்னா சந்திரன் செல்லும் டிகிரி அளவை பொறுத்து இந்த வருடங்கள் மாறும். அதனால துல்லியமா சொல்ல முடியாது. உங்களோட பிறப்பு நேரத்தை பொறுத்து இந்த தசை வருடங்கள் மாறும். பரணி மூன்றாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு ஐந்து முதல் பத்து வருடங்கள் சுக்கிர தசை நடக்கும். பரணி நாலாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு ஐந்து வயதுக்குள்ள சுக்கிர தசை நடக்கும். சுக்கிர தசை முடிஞ்சதும் சூரிய தசை ஆரம்பமாகும். சூரிய தசை ஆறு வருடம். அடுத்தது சந்திர தசை. சந்திர தசை பத்து வருடங்கள். சந்திர தசைக்கு அடுத்தது செவ்வாய் தசை. செவ்வாய் தசைக்கு அடுத்தது ராகு தசை. கார்த்திகை நட்சத்திரம் சூரியனோட நட்சத்திரம். முதல் தசை சூரிய தசையா ஆரம்பிக்கும் பிறப்புல.
கார்த்திகை ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு நாலரை வருடங்களுக்கு மேல கண்டிப்பா சூரிய தசை இருக்கும். பிறந்ததுல இருந்து ஒரு நாலரை வருடம் வரைக்கும் சூரிய தசை இருக்கும். அதுக்கு மேல அவங்களுக்கு சந்திர தசை. சந்திர தசை பத்து வருடங்கள் இருக்கும். செவ்வாய் தசை ஏழு வருடங்கள். அதுக்கப்புறம் ராகு தசை. அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு முதல்ல கேது தசை, அடுத்ததா சுக்கிர தசை, அடுத்ததா சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, அடுத்ததா ராகு தசை, இப்படி போயிட்டே இருக்கு. இந்த தசையெல்லாம் யோக தசையான எப்படி கண்டுபிடிக்கிறது? தசாபுக்திகளை பொறுத்த வரைக்கும் லக்னத்தை பொறுத்து தான் தசாபுக்திகள் செயல்படும். அதுக்கு நீங்க முதல்ல லக்னம் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்களோட லக்னத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? உங்களோட ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க. அதுல ஒரு கட்டம், ராசி கட்டம் இருக்கும். அதுல பன்னிரெண்டு கட்டம் இருக்கும். மேசம் முதல் மீனம் வரை கட்டம் இருக்கும். அதுல வந்து லா அப்படின்னு போட்டு குறுக்க ஒரு கோடு போட்டிருக்கும், சின்னதா ஒரு கோடு போட்டிருப்பாங்க. அதுதான் உங்களோட லக்னம். அது என்ன லக்னங்கிறதும் உங்களோட ஜாதக பேப்பர்ல எழுதியிருக்கும், அதையும் நீங்க பார்த்துக்கோங்க. அதாவது சந்திரன் இருக்கிற இடம் உங்களோட ராசி, லா அப்படின்னு போட்டிருக்கிற இடம் உங்களோட லக்னம். லக்னத்தை பொறுத்து தான் தசாபுக்திகள் யோகத்தை தருமா அவயோகத்தை தருமான்னு சொல்ல முடியும். கிரகங்கள்ல இரண்டு அணிகள் இருக்கு. ஒண்ணு குரு அணி, சுக்கிர அணி. குரு அணியில சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, கேது இந்த ஐந்து கிரகங்களும் வருவாங்க. சுக்கிர அணியில சுக்கிரன், புதன், சனி, ராகு இந்த நாலு கிரகங்களும் வருவாங்க. குரு அணி லக்னமெல்லாம் எது? மேசம், விருச்சிகம், கடகம், சிம்மம், தனுசு, மீனம். இந்த ஆறு வீடுகளும் குரு அணியோட வீடுகள். ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, மகரம், கும்பம் இந்த ஆறு லக்னங்களும் சுக்கிர அணி லக்னங்கள். சுக்கிர அணி லக்னங்களுக்கு குரு அணியை சேர்ந்த கிரகங்களோட தசை வரும்போது அது அவயோக தசையா செயல்படும். குரு அணி லக்னங்களுக்கு சுக்கிர அணியை சேர்ந்த கிரகங்கள் தசைகளை நடத்தும் போது அது அவயோக தசையாக செயல்படும். குரு அணி லக்னங்களுக்கு குரு அணியை சேர்ந்த கிரகங்களே தசை நடத்துற மாதிரி வரும்பொழுது அவங்களுக்கு வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்களையும் வசதிகளையும் அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கும். நீங்க மேச ராசியில பிறந்திருக்கீங்க, உங்களோட லக்னம் மேசமா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. முதல் தசை கேது தசை. அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு முதல் தசை கேது தசையாக அமையும். மேச லக்னமா இருந்தா கேது தசை நன்மைகளை தான் செய்யும். அடுத்து வர சுக்கிர தசை உங்களுக்கு அவயோக தசையா அமையும். ஆனா சுக்கிர தசை இருபது வருடங்கள் நடக்கும். இப்ப இந்த சுக்கிர தசை இருபது வருடங்களும் அவயோகங்களை தருமானா கண்டிப்பா இல்லை. ஏன்னா சுக்கிரன் வந்து மேச லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஆவார். இரண்டாம் அதிபதிக்குரிய பணங்களையும் சொகுசான வாழ்க்கையும் நல்ல குடும்பத்தையும் சுக்கிரன் தான் அமைச்சு கொடுக்கணும். சுக்கிரன் உங்க ஜாதகத்துல ஒரு நல்ல இடத்துல வலிமையா ஆட்சி உச்சம் போல இடத்துல இரு இருக்கிறப்ப உங்களுக்கு நல்ல குடும்பத்தையும் சொகுசான வாழ்க்கையையும் அமைச்சு கொடுப்பாரு.
அடுத்ததா சுக்கிர தசைக்கு அடுத்தது சூரிய தசை. சூரிய தசை உங்களோட ஐந்தாம் அதிபதி மேச லக்னத்திற்கு சூரியன் ஐந்தாம் அதிபதியாக வருவார். சூரிய தசை வரும்போது உங்களோட படிப்பையெல்லாம் முடிச்சு வேலைக்கு போற ஸ்டேஜ், திருமணமாகிற ஸ்டேஜில் இருப்பீங்க. சூரிய தசை வரும்போது உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில அருமையான முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். அடுத்தது சந்திர தசை பத்து வருடம், இதுவும் உங்களுக்கு யோக தசையா அமையும். அடுத்தது செவ்வாய் தசை ஏழு வருடம், இதுவும் உங்களுக்கு யோக தசை. ஏன்னா அது வந்து உங்களோட லக்னாதிபதி தசை. உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம் எல்லாத்தையுமே அது உயர்த்துற தசையா இருக்கும். செவ்வாய் தசை வந்து உங்களுக்கு எட்டாம் அதிபதியும் வர்றதுனால கொஞ்சம் அதுல கொஞ்சம் ரொம்ப இல்லை, கொஞ்சம் கெடு பலன்களையும் தரும். அடுத்ததா உங்களுக்கு ராகு தசை வரும். ராகு தசை யோகமா இருக்குமான்னு கேட்டா, ராகு வந்து இருக்கிற இடத்த பொறுத்து யோகத்தை கொடுப்பார் எல்லா லக்னங்களுக்கும். ராகு மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த ஐந்து இடங்கள்ல இருக்கும்போது நல்ல பலன்களை தருவார். மேச லக்னமா இருந்தா கூட இந்த ஐந்து இடங்கள்ல இருந்து ராகு வந்து குரு, சுக்கிரன் இந்த மாதிரி சுப கிரகங்களோட தொடர்புல இருக்கும்போது, அதாவது சுக்கிரனோட பார்வை அல்லது சுக்கிரனோட சேர்ந்து அல்லது சுக்கிரனோட வீட்டுல இருக்கிறது, குருவோட பார்வையில இருக்கிறது, குருவோட வீட்டுல இருக்கிறது, குரு குருவோட சேர்ந்து இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கும்போது ராகு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் பெருமளவு பணத்தையும் உங்களுக்கு ராகு தசை கொடுக்கும். அடுத்ததா இப்போ மேசராசி நீங்க ரிஷப லக்னமா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. மேசராசி ரிஷப லக்னத்துக்கு முதல் தசை கேது தசைன்னு வச்சுக்கோங்க. கேது தசை வந்து உங்களுக்கு மிதமான திசை தான், உங்களுக்கு அவயோக தசையா இருக்கும். கேது தசை முடிஞ்சு அடுத்து வர சுக்கிர தசை உங்களுக்கு யோக தசை. ஏன்னா லக்னாதிபதி தசை. சுக்கிரன் மட்டும் உங்க ராசியில ஒரு நல்ல இடத்துல வலிமையான இடத்துல இருந்ததுன்னா அந்த இருபது வருடங்களும் உங்களை ரொம்ப ராஜபோக வாழ்க்கையில உங்களை வைக்கும். அடுத்து வர சூரிய தசை, சூரிய தசையும் நாலாம் அதிபதி தசை. சூரிய தசை உங்களுக்கு அவயோக தசையா இருந்தா கூட உங்களுக்கு ஆதிபத்திய விசேஷம் உள்ள ஒரு தசை தான். ஏன்னா நாலாம் அதிபதி உங்களுக்கு வீடு வாங்குற யோகம், வாகனம் வாங்குற யோகம், இதையெல்லாம் உங்களுக்கு அந்த ஸ்டேஜ்ல கொடுப்பாரு. இப்போ வந்து அஸ்வினி நட்சத்திரத்திலேயோ பரணி நட்சத்திரத்திலேயோ பிறந்தவங்களுக்கு ஒரு படிச்சு முடிச்சு வேலை கிடைக்கிறது, திருமணம் ஆகிறது அந்த ஸ்டேஜ்ல இருபது டு முப்பதுல இருப்பீங்க. அந்த ஸ்டேஜ்ல உங்களுக்கு சூரிய தசை நன்மைகளை தான் செய்யும். அடுத்து வர சந்திர தசை ரிஷப லக்னத்திற்கு ஒரு அவயோக தசை, அது வந்து உங்களுக்கு அவ்வளவு முன்னேற்றங்களை கொடுக்காது. அடுத்து வர செவ்வாய் தசையும் உங்களுக்கு அவயோக தசை. செவ்வாய் தசை ஏழு வருடங்களுக்கு அப்புறம் ராகு தசை பதினெட்டு வருடங்கள் வரும். அந்த ராகு தசை உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த ராசியில அமர்ந்து இந்த வீட்டுல அமர்ந்து உங்களுக்கு குரு சுக்கிரனோட தொடர்புகள் இருந்ததுன்னா உங்களுக்கு அமோகமான தொழில் வளர்ச்சி, லாபம், பண மழை இவற்றையெல்லாம் ராகு தசை உங்களுக்கு கண்டிப்பா தரும்.
அடுத்ததா மிதுன லக்னம். மிதுன லக்னத்துல நீங்க பிறந்திருந்தீங்கன்னா முதல் தசை கேது தசை உங்களுக்கு அவயோக தசை. உங்களுக்கு கேது தசை ந- நல்லா இருக்காது. ஏன்னா கேது செவ்வாயை போல செயல்படுற ஒரு கிரகம். மிதுன லக்னத்துக்கு செவ்வாய் ஆகவே ஆகாத ஒரு கிரகம். அதனால கேது தசை உங்களுக்கு நல்லா இருக்காது. ஆனா சுக்கிர தசை ஐந்தாம் அதிபதி அடுத்து வர இருபது வருடங்களும் உங்களுக்கு அற்புதமான முன்னேற்றங்களை கொடுக்கிற ஒரு யோகமான தசையா இருக்கும். சுக்கிர தசைக்கு அடுத்தது சூரிய தசை. சூரிய தசையும் மூன்றாம் அதிபதி தசை தான். புதன் சூரியனை நண்பரா நினைக்கக்கூடியவர். அந்த சூரிய தசையும் உங்களுக்கு ஓரளவு நன்மைகளை தரும். அடுத்ததா சந்திர தசை. சந்திர தசை அவயோக தசையா இருந்தா கூட சந்திர தசை உங்களுக்கு மிதமான பலன்களை தரும், அவயோகத்தை தராது. அடுத்ததா செவ்வாய் தசை. செவ்வாய் தசை மிதுன லக்னத்துக்கு வரவே கூடாத தசை. ஏன்னா செவ்வாய் தசை உங்களோட ஆறாம் அதிபதியா இருக்கும். ஆஹ் செவ்வாய் திசை வர அந்த ஏழு வருடங்களும் மிதுன லக்னத்துக்கு கொஞ்சம் சிரமங்களை தான் கொடுக்கும். அடுத்து வர ராகு தசை. ராகு தசை கண்டிப்பா மிதுன லக்னத்துக்கு யோகத்தை செய்யற தசை. ராகு தசை மேல சொன்ன ஐந்து இடங்கள்ல இருந்து குரு சுக்கிர தொடர்புகளோடு இருக்கும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பணவரவையும் நன்மைகளையும் தரும். அடுத்ததா கடக லக்னம். கடக லக்னத்துல நீங்க மேசராசி கடக லக்னத்துல நீங்க பிறந்திருந்தீங்கன்னா முதல் தசை கேது தசை நல்ல தசை, உங்களுக்கு யோக தசை தான். அடுத்து வர சுக்கிர தசை உங்களுக்கு உகந்த தசை இல்லை, அது வந்து அவயோக தசை. ஏன்னா சுக்கிரன் வந்து கடக லக்னத்துக்கு பாதகாதிபதியா வருவாரு. அந்த சுக்கிர தசை உங்களுக்கு அவ்வளவா நல்லா இருக்காது. அடுத்து வர சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, இந்த இந்த மூன்று தசையெல்லாம் சேர்ந்து மொத்தம் இருபத்தி மூணு வருடம் வரும். இந்த இருபத்தி மூணு வருடங்களும் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான முன்னேற்றங்களை தரும் ஒரு தசையாக இருக்கும். அடுத்து வர ராகு தசை. ராகு தசை மேலே சொன்ன மாதிரி உங்களுக்கு சுபத்துவமா இருக்கும்போது நல்ல பலன்களை தரும். அடுத்ததா சிம்ம லக்னம். நீங்க மேசராசி சிம்ம லக்னமா இருக்கும் பொழுது கேது தசை உங்களுக்கு நல்ல யோகத்தை தரும். சுக்கிர தசை ஒரு மிதமான பலன்களை தர தசையா இருக்கும். சூரிய தசை சூப்பரா இருக்கும். சந்திர தசையும் நல்ல தசையா இருக்கும். செவ்வாய் தசையும் அருமையான தசை. செவ்வாய் தசை உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி பாக்கியங்களை கொடுக்கிற தசை. செவ்வாய் தசை உங்களுக்கு அருமையா இருக்கும். அடுத்ததா ராகு தசை. ராகு தசை குரு சுக்கிர தொடர்புகளோட இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். அடுத்ததா கன்னி லக்னம். கன்னி நீங்க மேசராசி கன்னி லக்னமா இருக்கும்போது முதல்ல வர கேது தசை அவ்வளோ சரியா இருக்காது. இரண்டாவது வர சுக்கிர தசை உங்களுக்கு அமோகமா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி, உங்களுக்கு வாக்கியங்களை தர தசை இது. இரண்டு ஒன்பது கூடிய ராஜயோகாதிபதி தசை அது சுக்கிர தசை. அதனால சுக்கிர தசை உங்களுக்கு அருமையான வளர்ச்சிகளை தரும். ஏன்னா அந்த சின்ன வயசுலயே உங்களுக்கு சுக்கிர தசை வரும். நீங்க ஒரு அந்தஸ்தான குடும்பத்துல, வசதியான குடும்பத்துல, ஏன்னா நீங்க வசதியா இருக்கணும்னு உங்க அப்பா அம்மாவுக்கு நல்ல வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த சுக்கிர கிரகம். அடுத்ததா சூரிய தசை. சூரிய தசை ஓரளவு ஒரு மிதமான கன்னி லக்னத்துக்கு அவ்வளவு விசேஷம் இல்லாத தசை தான். சந்திர தசையும் அப்படிதான். சந்திர தசையும் உங்களுக்கு மிதமான பலன்களை தரும் தசை.
செவ்வாய் தசை வரவே கூடாத தசை. கன்னி லக்னத்துக்கு செவ்வாய் தசை வரவே கூடாத தசை. ஏன்னா செவ்வாய் அட்டமாதிபதி. செவ்வாய் தசை வரும்போது கஷ்டங்களை தான் கொடுப்பாரு. அடுத்ததா ராகு தசை. ராகு தசை வரும்போது ராகு தசை குரு சுக்கிர தொடர்புகளோட சுபத்துவமா இருக்கும் பொழுது உங்களுக்கு நன்மைகளை தருவாரு. அடுத்ததா துலாம் லக்னம். நீங்க மேச ராசி துலாம் லக்னத்துல பிறந்திருந்தீங்கன்னா முதல்ல வர கேது தசை உங்களுக்கு அவ்வளோ யோகத்தை தராத ஒரு நடுத்தரமான தசையா இருக்கும். இரண்டாவதா வர சுக்கிர தசை உங்களுக்கு அற்புதமான தசை. ஏன்னா லக்னாதிபதி தசை உங்களுக்கு அருமையா இருக்கும், மிகவும் யோகமான தசை. அந்த இருபது வருடங்களும் மிக அற்புதமா இருக்கும். அடுத்து வர சூரிய தசை பாதகாதிபதி தசை உங்களுக்கு அவ்வளவா உகந்த தசை இல்லை, நல்ல தசை இல்லை. அடுத்து வர சந்திர தசை உங்களுக்கு பத்தாம் அதிபதி சந்திரன் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு பௌர்ணமி சந்திரனாகவோ வளர்பிறை சந்திரனாகவோ ஒரு நல்ல ஒளி பொருந்திய சந்திரனா இருக்கும் பொழுது உங்களுடைய தொழில்ல அமோக வளர்ச்சி இருக்கும். அடுத்தது செவ்வாய் தசை. செவ்வாய் தசை ஒரு மிதமான பலனை தான் தரும். இது ஒரு அவயோக தசை தான். அடுத்தது ராகு தசை. ராகு தசை அடுத்ததா பதினெட்டு வருடம். ராகு தசை குரு சுக்கிர தொடர்புகளோட ஒரு நல்ல இடத்துல இருந்ததுன்னா உங்களுக்கு அற்புதமான பலன்களை துலாம் ராசிக்கு தரும். அடுத்ததா விருச்சிக லக்னம். நீங்க மேச ராசி விருச்சிக லக்னமா இருக்கும் பொழுது உங்களுக்கு முதல் திசை கேது தசை உங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல தசையா யோக தசையாக இருக்கும். இரண்டாவது தசை சுக்கிர தசை ஒரு மிதமான பலன்களை கொடுக்கும் தசையா இருக்கும். சுக்கிர தசை எல்லாருக்குமே சுக்கிரன் வந்து ஒரு உப கிரகம். சுக்கிரன் வந்து ஒரு நல்ல இடத்துல அமரும் பொழுது உங்களுக்கு சுக்கிரன் வந்து காரக நன்மைகளை கண்டிப்பா கொடுப்பாரு. காரக நன்மைகள்னா என்ன? சுக்கிரனுடைய காரகன் என்ன? சொகுசான வாழ்க்கை, சொகுசாக வாழ்றது. அந்த காரகத்தை எல்லா லக்னத்துக்கும் சுக்கிரன் வந்து கொடுத்துதான் தீருவாரு. அதனால சுக்கிரன் வந்து ஒரு நல்ல இடத்துல இருந்தா எல்லா லக்னத்துக்கும் ஓரளவு நன்மைகளை தான் செய்வாரு. அடுத்ததா சூரிய தசை. சூரியன், சந்திரன், செவ்வாய் தசைகள் விருச்சிக லக்னத்துக்கு சூப்பரா இருக்கும். அதெல்லாம் ஒரு யோக தசை. ராகு தசையும் சுபத்துவமா இருக்கும்போது நல்ல பலன்களை தரும். அடுத்ததா தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு முதல்ல வர கேது தசை யோக தசை. அடுத்து வர சுக்கிர தசை ஆறாம் அதிபதி தசை. தனுசு லக்னத்துக்கு சுக்கிர தசை வரக்கூடாதது ஒரு தசை. ஏன்னா ஆறாம் அதிபதியான கடன் நோய் எதிர்ப்புகளை சுக்கிரன் செய்வார். அடுத்ததா சூரிய தசை, சந்திர தசை. சூரிய தசை ஆறு வருஷம், சந்திர தசை பத்து வருஷம், செவ்வாய் தசை ஏழு வருஷம். இந்த மூன்று தசைகளும் தனுசு லக்னத்துக்கு அற்புதமா இருக்கும். அடுத்ததா ராகு தசை. ராகு தசையும் சுபத்துவமா இருக்கும்போது நன்மைகளை தான் தரும். ராகு தசையில வந்து சுக்கிரனோட சேரக்கூடாது. குருவோட சேர்ந்திருந்தா அந்த ராகு தசை நன்மைகளை தரும். சுக்கிரனோட சேர்ந்திருந்தா ராகு தசை ரொம்ப சிரமங்களை தான் தரும். ஏன்னா சுக்கிரன் வந்து ஆறாம் அதிபதி, அவரோட ராகு சேர்ந்திருந்தா தனுசு லக்னத்துக்கு நல்லது இல்லை.
அடுத்ததா மகர லக்னம். மகர லக்னத்துக்கு முதல்ல வர கேது தசை உங்களுக்கு அவயோக தசை. அடுத்து வர சுக்கிர தசை உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி தசை, ஒரு நல்ல தசை. மகர லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து பத்தாம் அதிபதி. பத்தாம் அதிபதி உங்களுக்கு சுக்கிர தசையில நல்ல தொழில் வளர்ச்சி இதெல்லாம் ஏற்படும். உங்களுக்கு சுக்கிர தசை உங்களுக்கு நல்ல தசையை யோக தசையா அமையும். சுக்கிரன் வந்து உங்களோட பத்தாம் அதிபதிங்கிறதுனால உங்களுக்கு நல்ல தொழில் வளர்ச்சியை கொடுப்பாரு. அடுத்ததா வர சூரிய சந்திர செவ்வாய் தசைகள். சூரிய தசை மகர ராசிக்கு நன்மைகளை தராது. ஏன்னா எட்டாம் அதிபதியா இருக்கும். சூரிய தசை வரும்போது உங்களுக்கு சிரமங்கள் கஷ்டங்கள் தான் இருக்கும். சந்திர தசையும் அப்படிதான். ஏன்னா சனிக்கு ஆப்போசிட்டான கிரகம் வந்து சூரியனும் சந்திரனும். சூரிய சந்திர தசை மகர ராசிக்கு நன்றாக இருக்காது. செவ்வாய் தசை, செவ்வாய் தசையும் அவயோக தசை தான். அடுத்து வர ராகு தசை வந்து குரு சுக்கிர தொடர்புகளோட இருக்கும்போது உங்களுக்கு அபரிமிதமான நன்மைகளை தரும். அடுத்ததா கும்ப லக்னம். நீங்க மேசராசி கும்ப லக்னமா இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் வர கேது தசை அவயோக தசையா வரும். அடுத்து வர சுக்கிர தசை உங்களுக்கு நன்மைகளை தரும் தசையா அமையும். நாலும் ஒன்பதாம் அதிபதி. ஆனாலும் கும்ப லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து ஒரு பாதகாதிபதியா வருவாரு. அதனால உங்களுக்கு நன்மைகளை கொடுத்தாலும் சில சமயங்கள்ல சில கெடுதல்களையும் சுக்கிரன் உங்களுக்கு தருவாரு. அடுத்ததா சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, இந்த மூன்று தசைகளும் கும்ப லக்னத்திற்கு அவயோக தசைகள். இதுல சந்திர தசை பத்து வருஷம் கும்ப லக்னத்துக்கு வரவே கூடாத ஒரு தசை என்னன்னா சந்திர தசை தான். ஏன்னா ஆறாம் அதிபதி, ஆறாம் அதிபதியா இருந்து அவங்க வந்து கடும் பகைவரா இருக்கும்போது மிக கடுமையான கஷ்டங்களை கொடுப்பாங்க. ஏன்னா சனியும் சந்திரனும் கடும் எதிரிகள். இதுல வந்து சந்திரன் வந்து அவருக்கு ஆறாம் அதிபதியா வரும்போது கொடுமையான கஷ்டங்களை கொடுப்பார் கும்ப லக்னத்திற்கு. அடுத்து வர ராகு தசை உங்களுக்கு குரு சுக்கிர தொடர்புகளோட இருக்கும் பொழுது நன்மைகளை தரும். ராகு தசை முக்கியமா சனி செவ்வாய் தொடர்புகளோட இருக்கக்கூடாது. சனி செவ்வாய்களோட தொடர்புல இருக்கிற ராகு தசை நன்மைகளை கண்டிப்பா தராது. அடுத்ததா மீன லக்னம். மீன லக்னத்துக்கு முதல்ல கேது தசை உங்களுக்கு நன்மைகளை தரும். அடுத்து வர சுக்கிர தசை, சுக்கிர தசை மீன லக்னத்துக்கு வரக்கூடாது. எட்டாம் அதிபதியா அவர் செயல்படுவார். சுக்கிர தசை வந்து மீன லக்னத்துக்கு அவயோக தசையா வரும். அடுத்ததா சூரிய தசை ஆறு வருஷம், சந்திர தசை பத்து வருஷம், செவ்வாய் தசை ஏழு வருஷம். இந்த இருபத்தி மூணு வருடங்களும் மீன லக்னத்திற்கு அமோகமாக இருக்கும் இந்த மூன்று தசைகளும். அடுத்து வர ராகு தசையும் உங்களுக்கு குரு சுக்கிர தொடர்புகளோடு இருக்கும் பொழுது நல்ல பலன்களை தரும். செவ்வாய் சனியோட தொடர்புல இருக்கிற ராகு கெடு பலன்களை தான் தருவாரு. நீங்க மேசராசியில பிறந்தவங்க முதல்ல என்ன லக்னம்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட வயசுக்கு என்ன தசை நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த தசை யோகத்தை தரும், எந்த தசை அவயோகம், எந்த தசை வரவே கூடாது கஷ்டங்களை தரும்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். நீங்க இதுவரை ஸ்ரீ அஸ்ட்ரோவிஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.